நாளை என்பது கையில் இல்லை அறிந்துவிடு. இன்றே நற்செயல் செய்வோம் என்று செயலில் இறங்கிவிடு. நேற்று என்பது முடிந்தது எண்ணத்தில் அகற்றிவிடு. இன்று என்பது உள்ளது எண்ணத்தில் கொண்டு செயற்படு. செயற்படு செயற்படு புறப்படு புறப்படு. பயந்தால் கோழையாகலாம், துணிந்தால் வீரனாகலாம், நினைத்தால் மலை பிளக்கலாம், எழுந்தால் கடலை கடக்கலாம், இணைந்தால் உலகை ஆளலாம், மனம் விரிந்தால் வானை எட்டலாம். செயற்படு செயற்படு புறப்படு புறப்படு. உழைப்பால் உயர்வு காணலாம், முயன்றால் வெற்றி அடையலாம், அன்பால் துயர் விரட்டலாம். அறிந்தே செயற்படு, உடனே புறப்படு. செயற்படு செயற்படு புறப்படு புறப்படு.